உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கோயம்புத்தூரை சேர்ந்த திரு காமராஜர் அவர்கள் முனைவர். இவர் கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்று ஓய்வு பெற்ற பேராசிரியர். இவருடைய இரண்டு மகள்கள் லதா, கீதா ஆகியோர் கடந்த பத்தாண்டுகளாக ஜக்கியினுடைய ஈஷா மையத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த என்கிற இந்த சொல்ல நம்ம சொல்ல இந்த சொல்லாடலை பயன்படுத்துறோம்னா, இந்த காமராஜ் அவர்கள் ஒரு தன்னார்வ அமைப்பை நடத்தி கொண்டிருக்காங்க, என்ஜிஓ என்று சொல்லக்கூடிய நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன். இது வந்து தற்பொழுது ஈஷா மையம் அமைந்திருக்கக்கூடிய அந்த வெள்ளியங்கிரி மலை பகுதியில் உள்ள பழங்குடி மக்களுக்கும் அந்த ஊர் கிராம மக்களுக்கும் பல ஆண்டுகளாகவே திரு காமராஜ் அவர்களும் அவருடைய மனைவியும் இந்த தன்னார்வ அமைப்பின் மூலமாக சேவைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் ஜக்கி வாசுதேவ் ஒரு அட்ரஸ் இல்லாத ஒரு பயலாதான் அந்த இடத்துல வந்து அமர்ந்திருந்தார். அந்த நேரத்துல என்ன பண்றாருன்னு இவர்களிடம் இந்த என்ஜிஓ வந்து ஜக்கி வாசுதேவ் கேட்கிறார், நீங்க எனக்கு எழுதி கொடுத்துருங்கன்னு கேட்கிறார். அவ்வாறு எழுதி கொடுக்க இவர்கள் மறுத்த காரணத்தினால் அவர் நன்கு வளர்ந்ததுக்கு பிறகு என்ன பண்றாரு, பல்வேறு விதமான இந்த அரசியல்வாதிகள், நாடக நடிகர்கள், சினிமா நடிகர்களை எல்லாம் வைத்து விளம்பரம் தேடி பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைந்ததற்கு பிறகும் அரசியல் பலம் பெற்றதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னா, பத்தாண்டுகளுக்கு முன்பாக காமராஜருடைய மகள்கள் பணியாற்றிய ரெண்டு பேருமே ஐடி நிறுவனத்தில் லட்சக்கணக்கில் ஊதியம் வாங்கி கொண்டிருந்தவர்கள். ஒருவர் வெளிநாட்டுல வேலை பார்த்தார், ஒருவர் சென்னையில வேலை பார்த்தார். அந்த இரண்டு மகள்களையும் வந்து நம்ம என்ன பண்றாருன்னா, இவர் தன்னுடைய கார்பரேட் ஏஜென்சிகளை வைத்து அந்த கார்பரேட் நிறுவனத்துக்குள்ளேயே சென்று சிறப்பு பயிற்சி அளிக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் உட்பட ஏராளமான பெண்களை அழைத்து வந்து பயிற்சி கொடுக்கிறாங்க. அதில் இவர்கள் இரண்டு பேர் இரண்டு பேரும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று கூறி அவர்களை மதிமயக்கி அந்த ஆசிரமத்திலேயே வச்சுக்கிறாரு. பத்தாண்டுகள் ஆகிவிட்டது. இதுவரையிலும் திரு காமராஜ் அவர்களால் அந்த குழந்தைகளை மீட்க முடியவில்லை. காவல்துறை, நீதிமன்றம் என்று தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார். அவ்வாறு மீறி சென்று பார்த்தாலும் கூட வெளியே நின்று பார்த்துக் கொண்டு வணக்கம் டாடி, நன்றி டாடி என்று சொல்லிக் கொண்டுதான் அந்த குழந்தைக்கு போகுதே தவிர அவர்களுக்கான பெற்றோர் மீதான எந்த விதமான அன்பும் இல்லை. இத்தகைய சூழ்நிலையில தொடர்ந்து நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் போடப்பட்டது, காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டது என்றாலும் கூட தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு, பணம், அடாவடித்தனம் ஆகியவற்றை வைத்துக் கொண்டு அந்த குழந்தைகளை விடாமல் வைத்துக் கொண்டு அவர்கள் தங்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் இருப்பதாக தொடர்ந்து ஜக்கி வாசுதேவ் பொய் பேசிக் கொண்டே இருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில தமிழ்நாடு அரசினுடைய மனவள இயக்குநரகத்தில் ஆஹ் தாக்கல் செய்யப்பட்ட மனு அடிப்படையில அந்த இரண்டு பெண்களையும் கோயம்புத்தூரில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்து ஒரு வாரத்திற்கு அவர்களுக்கு மனநல பரிசோதனை செய்ய வேண்டும், அறிக்கை தர வேண்டும் என்று தற்பொழுது இயக்குநரகம், தமிழ்நாடு அரசினுடைய மனவள இயக்குநரகம் அறிவித்திருக்கிறது.
என்னுடைய பெயர் காமராஜ். ஈசாவில் என்னுடைய ரெண்டு குழந்தைகள் தங்கி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றேன். ஜ- ஜக்கியின் பொய்யும் புரட்டும் விரைவில் வெளிவரப்போகிறது. அதற்கு முன் உதாரணமாக ஜக்கி போட்ட defamation case state of Tennessee Hamilton கோர்ட்டில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அவர் எனக்கு பல கோடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, யார் மேலேன்னா நீதாங்கிற ஒரு லேடி வந்து ஜக்கி கற்பழிச்சிட்டாருன்னு சொல்லி கொடுத்தாங்க. அது உண்மை, அதில் உண்மை இருக்கு அப்படிங்கறதுனால அவர் டிஃபமேஷன் கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் நம்ம கோர்ட்டுகளும் நீ விரைவில் அந்த மாதிரி ஆர்டர் வரும். எதுக்குன்னா பொய்யும் புரட்டும் சொல்றாரு. என்ன பிள்ளைய வந்து டெய்லி வீட்டுக்கு வந்துட்டு போறாங்களாம். எங்க வீட்டம்மா பன்னெண்டு மாசம் உடம்பு சரியில்லாம படுத்திருக்காங்க, ஒரு நாள் கூட பார்க்க வரல. அது கலெக்டர் மூலமா, ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் மூலமா.
இப்போ சீனியர் சிட்டிசன் ஆக்ட் மூலமா நடவடிக்கை எடுத்து கூட பார்க்க வரல. அவன் பொய் சொல்றது தினம் நாங்கள் பார்த்துட்டு போறோமா, அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போறாங்களா, அந்த பொய்யும் புரட்டு நிலைக்காது, அது வெளியே வரப்போகுதுன்னு சொல்றோம். அவன் அங்க எத்தனை தற்கொலை நடந்தது, எத்தனை கொலை நடந்தது, எத்தனை பேர் காணாம போனா எல்லாமே இந்த எஸ்பி ரிப்போர்ட்ல இருக்கு, நான் கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் இப்போ துருவி ஆராய போறாங்க. மகாசிவராத்திரி கொண்டாடலாம், ஆனா விஐபி எல்லாம் வரலாம், ஆனா மோசமான இடம். அவன் வந்து கிப்னாட்டிசங்கிற முறையில எல்லாத்தையும் பைத்தியம் பிடிக்க வைக்கான். அது அந்த சுபஸ்ரீ செத்தது நத்திங் பட் ஹிப்னாடிசம். கணேசன்ற பௌத்த சாமியார் காணா போனதும் இந்த ஹிப்னாடிசம் மூலமா மன அழுத்தத்தை உருவாக்கி பைத்தியம் பிடிக்க வைக்காரு. அதனால அந்த மென்டல் போர்டுக்கு அப்பியர் பண்ண சொல்லி என்னுடைய ரெண்டு டாக்டரை சென்னையிலிருந்து மென்டல் ஹெல்த் போர்டுல இருந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் உள்ள மென்டல் ரிவ்யூ போர்டுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அது உண்மை வெளியே வரும். இப்படி ஒவ்வொரு பேரண்ட்ஸுகளும் அந்த மென்டல் போர்டுக்கு போனால் அவங்களுக்கு ரெமெடி கிடைக்கும், அவங்க பிள்ளைய வெளியே வரக்கு வாய்ப்பு கிடைக்கும். யாரும் போய் இந்த யோகாங்கிற போர்ல ஹிப்னாடிசம், வெளிநாட்டில் ஹிப்னாடிசம் தடை செய்யப்பட்டிருக்கு. இங்க இஸ்ரேல்லாம் ஹிப்னாடிசம் பயன்படுத்தக்கூடாது. ஆனா இவன் ஹிப்னாடிசம் மரு மருத்துவத்தை தான் பயன்படுத்தணும். இவன் யோகாங்கிற பயன்படுத்தி தன்னை அடிமையாக்குறதுக்காக பயன்படுத்துறான். அவன் பொய்யும் புரட்டும் விரைவில் வெளிவரும்.
இப்ப என்னன்னா, அஹ், தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு ஆகியவற்றெல்லாம் வைத்து இதெல்லாம் பொய் என்று இது போல பல தொடர்ந்து அஹ், பலரையும் மிரட்டி எந்த ஒரு பிரச்சனையும் இது போல வெளிவராம ஜக்கி வாசுதேவ் பார்த்து கொண்டிருக்கார். இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இப்போ அஹ், காமராஜ் அவர்கள் மட்டுமல்ல, ஏராளமான பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை மீட்க முடியாமல் சிலர் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேருக்கு மேலாக அவர்கள் வெளியே தப்பித்து ஓடி இருக்கிறார்கள் கடந்த காலங்கள்ல. இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா மிக குறைந்த அளவில் ஒரு ஐநூறுக்கும் குறை குறைவான அளவுல இது போன்ற அங்கே அஹ், தன்னார்வலர்கள் என்கிற பெயரில் சம்பளம் இல்லாத வேலைக்காரர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் ஜக்கி வாசுதேவ்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.